சோசரம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம செத்தவைகள் மூலமாக தேவன் நம்மோடு பேசுகிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். இன்னைக்கு ஈக்களை குறித்து பார்க்க போகிறோம். பிரசங்கி பத்தாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். செத்த ஈக்கள் தைலக்காரனுடைய பரிமள தைலத்தை நாரி கெட்டு போக பண்ணும். ஞானத்திலும் கனத்திலும் பேர் பெற்றவனை சொற்ப மதியினமும் அப்படியே செய்யும். இப்போ வந்து அந்த சென்ட்டை வந்து சென்ட்டை வந்து எது நாரி போக பண்ணும்னா செத்த ஈக்கள். அப்போ அந்த ஈ வந்து தன்னுடைய இடத்துல இல்லாமல் அது வேறொரு இடத்துல இருக்கிறதுனால தான் தன்னுடைய ஜீவனையும் மறிக்க வைக்குது, இன்னொன்னுக்கும் மகிமையை தராமல் அதை வந்து நாரி போக பண்ணுது. இதை வந்து நம்ம மனுஷனுக்கு தேவன் வந்து ஒப்பிடுகிறார். செத்த ஈக்களை மனு மனுஷர்களோடு தேவன் ஒப்பிடுகிறார். நீங்கள் வந்து உங்களுக்கு ஈஸியாக புரியுங்கிறதுக்காக சொல்கிறேன். பொதுவாக மா மருமகள் மாமியார் காரியத்தில் ஏன் இந்த சண்டைகள் அதிகமாக வரும்னா, அவங்க வந்து கண்ட்ரோலை டேக் ஓவர் பண்ண வந்து ட்ரை பண்ணுவாங்க. நான் எனக்கு நிறைய பேர் தெரியும், நீங்கள் வந்து இப்படி விட்டால் சரி வராது, ஆரம்பத்திலே வந்து அவளை கண்டித்து வைக்கணும், ஆரம்பத்திலே அவளுக்கு ஃப்ரீடம் கொடுக்கக்கூடாது, ஆரம்பத்திலேயே வந்து ஸ்ட்ராங்காக இருந்தால் தான் நம்ம பிடிக்குள்ளே இருப்பா அப்படின்னு சில ராங்கான தாட் வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்க கடந்து வந்த எக்ஸ்பீரியன்ஸுக்கும் அவங்களுக்குள்ளே இருக்கிற ஆற்றலும் ரொம்ப நல்லா இருக்கும். நல்ல ஒரு மேனேஜ்மெண்ட் பண்ணுறவங்களா இருப்பாங்க, ரொம்ப அன்பானவங்களா, குடும்பம் குடும்பத்தை அவ்வளோ டிசிப்ளினாக நடத்தினவங்களா இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்குள்ளே இருக்கிற அந்த ராங்கான தாட்டுனால என்ன செய்வாங்க, இப்படி நடந்துக்கிறதுனால தன்னுடைய குடும்பத்திற்கு, தன்னுடைய அடுத்த சந்ததிக்கு ஒரு தவறான எக்ஸாம்பிளாகவும், இன்னொருத்தங்க இருதயத்துக்கு ஒரு கசப்பாகவும், அந்த வீட்டில் இருக்கிற சமாதானத்தை கெடுக்கிறவர்களாகவும் காணப்படுவாங்க. அப்போ இதுதான் மதியீனம். அவங்க வந்து சொற்ப மதியீனம். இது வந்து சாதாரண மதியீனம் இல்லை, சொற்ப மதியீனம், ஏதோ சின்னதா, அதாவது நார்மலாக கண்டி பெரியவங்களா யாரை வேணாலும் கண்டிக்கலாம். ஆனால் இப்படி நடந்துக்கிற இந்த சொற்ப மதியினம் ஒரு பெரிய பாதிப்பை கொண்டு வருது அப்படிங்கிறத இந்த இடத்துல நம்ம பார்க்க முடியுது. இல்லை பார்த்தீங்கன்னா நீதிமொழிகள் ஒன்றாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம். பேதைகளே நீங்கள் பேதைமையை விரும்புவதும், நிந்தனைக்காரரே நீங்கள் நிந்தனையில் பிரியப்படுவதும், மதியினரே நீங்கள் ஞானத்தை வெறுப்பதும் எதுவரைக்கும் இருக்கும். இப்போ மதியினர் எப்படிப்பட்டவங்களா இருக்கிறாங்கன்னா ஞானத்தை வெறுக்கிறவங்களாக இருக்கிறாங்க. ஞானமானது எது? கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம். கர்த்தருக்கு பயப்படுதல் எது என்பதை எது கற்றுக் கொடுக்குதுன்னா வேதம். வேதத்தையும் அதில் இருக்கிற வார்த்தைகளையும் தேவ சமூகத்தையும் ஒட்டி உறவாடாம இருக்கும்போது அந்த ஞானத்தை நம்ம பெற்றுக்கொள்ளாம இருப்பதனால வருகிற மதியினம். இந்த மதியினம் எப்படிப்பட்டதா இருக்கும்னா, உலகத்துல ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. நீங்க வந்து உலகத்துல எந்த விதமான ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷனோ இல்லை ஒரு ஒரு பிளானிங்கோ பண்ணால் அவங்க அவ்வளோ பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. ஆனால் ஸ்பிரிச்சுவலி, கேரக்டரிஸ்டிக்காக, மாரலி பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்க மாட்டாங்க.
நம்ம நிறைய தலைவர்கள், உயர்ந்த மனிதர்கள், இவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவ்வளவு பெஸ்ட்டாக இருப்பாங்க. நீங்கள் வந்து ஃபேஸ்புக்கோடைய அந்த ஓனர் மார்க் ஜூகன் ஜூசன் ஜூகன்பர்க் அவர் கூட பார்த்தீங்கன்னா அவர் அவ்வளவு ஞானமிக்கவராக இந்த பிளாட்ஃபார்மை உபயோகிக்க, அதாவது வெளியே கொண்டு வந்தார். ஆனால் அவர் மேலே அவ்வளவு புகார்கள் வருது. இந்த பிளாட்ஃபார்மில் அவ்வளவு குழந்தைகளுக்கு, வாலிப பெண்களுக்கெல்லாம் பெரிய அச்சுறுத்தல் இருக்குது அப்படின்னு சில மாதங்களுக்கு முன்பாக ஒரு ஒரு கோர்ட்டில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். ஏன்னா அந்த பணத்தின் மேலே இருக்கிற ஆசையினால செய்யப்படுகிற சொற்ப மதியீனமான காரியம். தனக்கு பேரு கெட்டு போனாலும் பரவாயில்ல, அவர் எத்தனையோ வழக்குகளை சந்தித்திருக்கிறார், கெட்டு போனாலும் பரவாயில்ல, யார் என்ன நினைச்சாலும் பரவாயில்லங்கிற அளவுக்கு அவருடைய கேசஸ் அவர் ஹேண்டில் பண்றது பார்த்தீங்கன்னா அப்படிதான் இருக்கு. கர்த்தர் நம்ம கிட்ட அதை தான் சொல்றார், நீ சொற்ப மதியீனமா நடக்கும்போது நீ ஈயாக நீ இருக்கிற உன்னுடைய ஆத்மாவையும் நீ இழக்கிறது மட்டும் இல்லாம கிறிஸ்தவர்களே இப்படித்தான் அப்படின்னு அந்த தைலக்காரனுடைய தைலத்தை நாறி போக பண்ணுகிறவர்களாக இருக்கிறீங்க அப்படிங்கிறாங்க. நம்ம முந்தி காலத்துல முந்தி காலத்துக்கும் இப்போ காலத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை நம்ம வந்து வந்து ஜாக்கிரதையா நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முந்தி காலத்துல கர்த்தருக்காக உண்மை உள்ளவர்களாக வைராக்கியம் நிறைந்தவர்களாக இருப்பாங்க. நீங்க கூட நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, கிறிஸ்தவங்களா பொய் சொல்ல மாட்டாங்க, கிறிஸ்தவர்களா உண்மையா இருப்பாங்க, அவங்க கிட்ட நம்பி எந்த பொருளையும் கொடுக்கலாம், அவங்கள வந்து சாட்சிக்கு கூப்பிட்டாலும் அவங்க உண்மையா எல்லாவற்றையும் சொல்லுவாங்கங்கிற அளவுக்கு நல்ல பேர் எடுத்தவங்களாக காணப்பட்டாங்க. அப்போ கிறிஸ்து மேல, இயேசு கிறிஸ்து மேல ஒரு மரியாதை இருந்தது. ஆனா இப்போ நம்ம வந்து பிரச்சாரம் பண்றோம், மதம் மாத்திரங்கிறது மட்டும் இல்லாம, ஏன் இந்த மதம் மாத்திரம்ங்கிற காரியம் வந்தது அப்படின்னா, கர்த்தருடைய சமூகத்துக்கு நிறைய ஆத்துமாக்களை, ஜனக்கூட்டங்களை கூட்டி கொண்டு வரணும் அப்படிங்கிற அந்த, அவங்க ஒருவேளை அதை நல்ல நோக்கத்துல பண்ணாங்களா தவறான நோக்கத்துல பண்ணாங்களான்னு தெரியல. ஆனா அதை பண்ணும்போது என்ன ஆகுது, உண்மையான மனமாற்றத்தை பெருசா பார்க்காம ஜன கூட்டத்தை, திரளை மட்டும் ஜன பாக்குறதுனால என்ன ஆகுது, இவங்க வந்து இதை கொடுத்து கூட்டு வராங்க, இப்படி வந்தீங்கன்னா இந்தந்த ஆஃபர்லாம் பண்ணுவோம், உங்க பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வைப்போம், உங்க பிள்ளைகளுக்கு ஸ்கூல்ல படிக்க வைப்போம், நீங்க வந்து சர்ச்சுக்கு வாங்க, ஞானஸ்தானம் எடுங்க, ப நீங்க வந்து எங்க ச-, சபையில இணைங்க அப்படின்னு சொல்றதுனால வருகிற இந்த மாற்றத்தினால சுற்றி இருக்கிறவங்களுக்கு மத்தியிலெல்லாம் நாற்றமாக போக பண்ணி இயேசு கிறிஸ்துவுடைய மகிமையை வெளிப்படுத்த வேண்டிய நாம இன்னைக்கு எல்லாருக்கும் முன்னாடும் நம்ம வந்து கொஞ்சம், ஆ, சுவிசேஷம் அறிவிக்கிறதுக்கு நம்மள எத்தனை பேருக்கு அவ்வளோ தைரியம் இருக்கு? எங்க இயேசு கிறிஸ்துவை பத்தி பேசுனா மதம் மாத்திரம் தான் நினைச்சிருவாங்களோ? என் ஆஃபீஸ்ல, பக்கத்து வீட்டுல, ஓனா நம்ம தங்கி இருக்கிற வீட்டு பக்கத்துல கூட சில காரியங்களை நம்ம ஓப்பனா பண்ண முடியறதில்ல. ஏன்னா அந்த அளவுக்கு கிறிஸ்தவத்தை குறித்ததான தவறான சிந்தனை பரவி கிடக்கு. ஏன்? அந்த உண்மையான வாசனை கெட்டு போய் இருப்பதனால. நீங்க அடுத்தாப்புல பாத்தீங்கன்னா நீதிமொழிகள் பதினாறு பதினாறு.
ஞானமுள்ளவன் பயந்து தீமைக்கு விலகுகிறான், மதியினனோ மூர்க்கம் கொண்டு துணிகரம் துணிகரமாய் இருக்கிறான். அப்போ துணிகரம், தைரியமா பண்ற சில காரியங்கள். நம்ம வந்து ஜோ நீங்க வந்து பேப்பர்லலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா, ஜோசப்னு ஜோசப், மரிய லூயிஸ், நான் வந்து ஜஸ்ட் பேர் சொல்கிறேன், எனக்கு அப்படிலாம் நீங்கள் பார்க்குறீங்களான்னு தெரில. அவங்க குடும்பத்தில் சொத்து தகராறு, இல்லை அண்ணன் தம்பிக்குள்ள பிரச்சனை, வெட்டுக்குத்து, இந்த ஆலயத்தில் இப்படிப்பட்ட பதவிக்கு இப்படிப்பட்ட சந்தை சண்டைகள், இப்படிங்கிற காரியெல்லாம் எவ்வளவு துணிகரமான ஒரு காரியம். நீங்கள் வந்து தனிப்பட்ட நபர் செய்கிறத கூட நம்ம வந்து கொஞ்சம் அவங்களுக்குள்ளே இருக்கிற மாம்சம்னு சொல்லலாம். ஆனால் ஆலயத்தில் பெரிய பொசிஷனில் இருக்கிறவங்களுக்குள்ளே வருகிற அந்த பதவியின் நிமித்தமாக வருகிற போட்டிகள், சண்டைகள், எனக்கு விவரம் தெரிஞ்சும் சரி, இன்னும் நிறைய நியூஸ் பேப்பர்லேயும் மற்றவங்க சொல்லியும் சரி, ஆலயத்துக்குள்ள நீயா நானாங்கிற போட்டி அதிகமாக இருக்குது. நீங்கள் ஆலயத்திற்குள்ள உள்ள போக போக, அதாவது நீங்கள் வெளியே தள்ளி நின்று பார்க்கும்போது அந்த மரத்தையும் அந்த மரத்தில் இருக்கிற பழங்களையும் தான் நம்ம பார்ப்போம். ஆனால் பக்கத்தில் போய் பார்க்கும்போது தான் அந்த மரங்களுடைய கிளைகளில் என்ன இருக்கும், பறவைகள் கூடு கட்டி இருக்கும், அந்த கீழெல்லாம் எச்சம் போட்டிருக்கும், அந்த எச்சத்திற்கு நிறைய சின்ன சின்ன பூச்சிகள் இருக்கும், வண்டு வரும். இப்படி பக்கத்தில் போகும்போது தான் நம்ம நிறைய காரியம் தூரத்துலேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரிஞ்சிச்சு. ஆனால் இங்கே வந்து ஒரு பத்து நிமிஷம் கூட நிற்க முடியல, இவ்வளோ கொசு கடிக்குது அப்படிங்கிற அளவுக்கு ஆலயத்திற்குள்ள ரொம்ப நீங்கள் ரொம்ப டீப்பராக ரொம்ப நெருங்கி, அதாவது அந்த அந்த பொசிஷன் வைஸ் நீங்கள் உள்ளே போக போக பார்த்தீங்கன்னா நிறைய வந்து வருத்தத்திற்குரிய காரியம் நிறைய இருக்கிறத வந்து பார்க்க முடியுது. இதில் அப்படித்தான் சொல்றாரு, மதியினரோ மூர்க்கம் கொண்டு துணிகரமாக இருக்கிறாங்க. நம்ம இருக்கிறது பரிசுத்த ஆலயம், நம்ம செய்யறது பரிசுத்த காரியம் இப்படிங்கிறதெல்லாம் மறந்து மாம்சத்துக்கு இடம் கொடுக்கிறவர்களாக இருக்காங்க. நீங்க சிம்சோன் காரியத்துல பாத்தீங்கன்னா மாம்சத்துல ஜெயிச்சவன் செல்ஃப் ஆசையில மென்டல் விஷில போய் விழுந்துடுறாங்க. ஆனா இப்போ மாமிசத்திலையும் அந்த பதவி, அதாவது உலக காரியங்கள்ல கூட இன்னும் ஜெயிக்க முடியாதவங்களாக ஆலயத்துக்குள்ள இருந்தா எப்போ நம்ம வந்து மென்டல் காரியங்களெல்லாம் நம்ம வந்து வின் பண்றது? அப்போ இந்த செத்த ஈக்களை போல நம்ம வாழ்க்கை இருக்கக்கூடாது. அந்த சொற்ப மதியினம் நம்மளை பெரிய பாதிப்புக்கு நம்மளை மட்டும் கொண்டு போறதில்ல, நம் தேவனாகிய கர்த்தருக்கு மகிமையாக சாட்சியாக வாழ வேண்டிய நம்ம வாழ்க்கையை நாற்றம் எடுக்கிற ஒரு காரியமாக நம்ம கிட்ட நெருங்கி வர வேண்டிய ஆத்துமா நம்மளை விட்டு தூரம் போகிறதாக காணப்படும். நம்மளுக்குள்ள இப்படிப்பட்ட காரியம் இருக்கக்கூடாது. அப்போ மதியீனன் என்ன செய்வான்? ஞானத்தை தேடணும். ஆனா மதியீனன் பொதுவாக ஞானத்தை தேட மாட்டான். ஞான ஞானமானது கர்த்தருக்கு பயப்படுவது. நம்ம கர்த்தருக்கு பயப்பட பயப்பட அந்த பயத்தின் நிமித்தமாக அவர் கற்பனைகளை அவர் கட்டளைகளை நம்ம கடைபிடிக்கும் போது அவர்கிட்ட நம்ம நெருங்கி போறது மட்டும் இல்லை, நாம நம்ம ஸ்தானத்துல இருப்போம். தைலம் தைலமாவே இருந்து மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். அந்த வாசனையும் நல்லா இருக்கும். நம்ம பறக்க வேண்டிய காரியங்கள்ல தொடர்ந்து பிரயாணிக்கவும் செய்வோம். God bless you.